தற்போது மாறிவரும் பருவநிலையால் பலரது உடம்பில் அதிக உஷ்ணம் ஏற்படுகிறது. இவ்வாறு உடல் உஷ்ணம் அடையும் போது நமது உடலின் ஆரோக்கியமும் கெடுகிறது. நீண்ட நேரம் சோஃபா மற்றும் நாற்காலி மீது அமர்ந்திருத்தல், அதிக நேரம் பயணம் செய்தல், குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்ளாமல் விடுதல் போன்ற காரணங்களால் உடல் சூடு அதிகரிக்கிறது. உடல் சூடு அதிகரிப்பதால் தோல் நோய்கள், தலைமுடி உதிர்தல், உடல் எடை குறைதல், முகப்பரு, வயிற்று வலி, மலச்சிக்கல், சிறுநீர் எரிச்சல் போன்றவையும் ஏற்படும். அதனால் உடல் சூட்டை தணிக்க வேண்டியது மிகவும் அவசியம். உடல் சூட்டை தணிக்க தேவையான பொருட்கள்: நல்லெண்ணெய், மிளகு, தோல் உரிக்காத பூண்டு. ஒரு குழி கரண்டியில் தேவையான அளவு நல்லெண்ணெய் எடுத்து மிதமான சூட்டில் அதனை சூடுபடுத்தவும். நல்லெண்ணெய் காய்ந்ததும் அதில் தோல் உரிக்காத பூண்டு மற்றும் மிளகு போட்டு சில நிமிடங்கள் சூடு பண்ணி அடுப்பிலிருந்து இறக்கிக் கொள்ள வேண்டும். பின்பு சூடு ஆறியவுடன் இரு கால்களின் பெருவிரல் நகங்களில் மட்டும் எண்ணெயை பூசிவிட வேண்டும். இரண்டு நிமிடங்கள் கழித்து உடனேயே காலை கழுவிவிட வேண்டும். இதனை செய்யும் போதே உடல் குளிர்ச்சி அடைவதை உணரலாம். இரண்டு நிமிடத்திற்கு மேல் இதனை விரலில் வைத்திருக்க கூடாது. காய்ச்சல், சளி உள்ளவர்கள் இதனை செய்யக்கூடாது. மன அழுத்தம், அதிக உடல் உஷ்ணம் உள்ளவர்கள் மட்டுமே கட்டாயம் இதனை செய்ய வேண்டும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.